பராசக்திக்கு ஓம் சக்தி வாராகி தேவிக்கு. அற்புதமான முறையிலே நமது சந்தானேஸ்வரி அம்மன் வாராகி அம்பாளுடைய ஆலயமானது புதியதாக நிர்மாணம் செய்து மகா கும்பாபிஷேகங்கள் அதனுடைய பூஜைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய பூஜையே ஒரு பெரிய ஆபரேஷன் மாதிரி. அம்பாள் இது நாள் வரைக்கும் அங்க இருந்து இருந்தா, போன வாரம் வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன், பாலாலயம் என்கின்ற ஒரு பூஜையை செய்து அந்த அம்பாளுடைய சக்தியை ஒரு கண்ணாடியிலே வரவழைத்தோம். அந்த கண்ணாடியில ஒரு ஒன்பது நாள் தான் இருந்தா அம்பாள். அநேக இடங்கள்ல பாக்குறோம், பாலாலயம் பண்ணி வருஷக்கணக்கா இருந்துட்டு இருக்குது, ஆனா கும்பாபிஷேகம் பண்றதுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. அது அந்த நேரம் வரும்போது நடக்கும். ஆனா நம்மளுடைய அம்பாள் வாராகி அம்பாள் கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்குறார். கும்பாபிஷேகத்தை எப்படி முடிச்சு கொடுக்குறாளோ அதே மாதிரி இங்க வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் என்ன பிரார்த்தனை பண்றாலோ அதையெல்லாம் நிறைவேற்றின்னு இருக்கா நம்ம கண்கூடா பாக்கிறோம். இன்னும் நிறைவேற்றுவா. அம்பாளுடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் எந்த சௌக்கியத்துக்கும் குறையே இருக்காது. அப்படி அந்த ஆபரேஷன் சொல்ற மாதிரி அந்த அம்பாளை கண்ணாடியிலே வரவழைத்தோம். கண்ணாடியில வந்தப்புறம் அந்த அம்பாள் அங்க இல்லையா அப்படின்னா அம்பாளுடைய சக்தி அங்க இருக்கும், இல்லாம இருக்காது. நம்மளுடைய உடம்புல ஒரு இடத்துல ஏதாவது அடிபட்டு இருக்குன்னு சொன்னா, ஆபரேஷன் பண்றோம்னு சொன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? ஆபரேஷன் பண்ணும்பொழுது மருத்துவ ஊசி போடுவா அல்லது மயக்க மருந்து கொடுப்பா. அந்த ஆபரேஷன் பண்றவர்களும் வலி தெரியாம இருக்கும். அப்ப வலி தெரியாம இருக்கிறதுனால நம்மளுடைய கை அங்க இல்லைன்னு அர்த்தமா, நம்மளுடைய கால் அங்க இல்லைன்னு அர்த்தமா? அங்கேயே தான் இருக்கு, ஆனா அது செயல்படாம இருக்கின்றது. அப்படி அந்த மகா கும்பாபிஷேகத்திலே அம்பாளை அம்பாளுடைய சக்தியை வரவழைத்து, இதெல்லாம் நம்மளுடைய பக்தியே ஒரு வெளிப்படுத்தும் விதம் தான். நாங்கள் உங்களுக்கு கோவில் கட்டியிருக்கோம், கும்பாபிஷேகம் பண்ண போறோம். உங்களுடைய சக்தியை நீங்கள் இதிலே வரவழைக்க வேண்டும். உங்களுடைய உடம்பிலே சக்தியை சற்று குறைத்து கொண்டு நாங்கள் உங்களை சுத்தம் பண்ண இருக்கோம். சுத்தம் பண்ணிட்டு அந்த பிம்பத்தை எடுத்து வந்து இங்கே பிரதிஷ்டை செய்து அஷ்டபந்தனம் என்கின்ற மருந்தை சாத்த இருக்கின்றோம். அதுதான் பிரார்த்தனை. கலாகர்ஷணம் பண்ணும்பொழுது சுவாமி அம்பாள் இங்கே வரணும்னு சொன்னா தத் பிம்ப பீட பந்தார்த்தம் ஆகச்ச கலசே சிவே அப்படின்னு பிரார்த்தனை.
உங்களுடைய பீடத்திலே அட்டபந்தம் என்கின்ற மருந்தை நாங்கள் சாத்த இருக்கின்றோம். அப்பொழுது நீங்கள் அங்கே பிரத்யட்சமாக இருந்தால் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். உங்களுடைய சக்தியை சற்று குறைத்துக் கொண்டு இந்த இடத்திலே வர வேண்டும் என்று பிரார்த்தித்து கண்ணாடியிலே வரவழைத்தோம். கண்ணாடியிலிருந்து நேற்றைய தினம் கலசத்திலே வரவழைத்தோம். இப்பொழுது கலசத்தில் இருந்து மூலஸ்தானத்திற்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். தர்பகையர் மூலமாக, மட்டுகையர் மூலமாக ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அங்கிருக்கக்கூடிய சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே எடுத்து வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு நாலு முறை போயிட்டு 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 வந்தா எல்லா விதமான மூர்த்தி மூர்த்தீஸ்வரர்கள் தத்துவங்கள் துர்காதிபதிகள் எல்லாம் இங்கே பூஜித்து அந்தந்த இடத்திலே அந்தந்த அங்கங்கள் எல்லாம் மந்திரங்கள் எல்லாம் சாநித்தியமாக இருக்க வேண்டும். மூர்த்தி சாநித்தியர்த்தம் சஹசிரம் அர்த்தம் சதம்பான்னு சொல்லுவாங்க. மூர்த்தி அங்கே இருந்தால் மட்டும் போராது, சாநித்தியமாக இருக்க வேண்டும். அந்த சாநித்தியத்திற்கு முக்கியம் என்னன்னா மந்திரம் தான் முக்கியம். அந்த மந்திரத்தை நாங்கள் ஹோமம் செய்கின்றோம். அதுதான் பய பக்தின்னு சொல்லுவோம். சாமிக்கு எப்படிதான் அற்புதமா ரொம்ப சிறப்பா பண்ணா கூட அந்த பயம் கலந்த ஒரு பக்தி. நஜானே மந்திர தந்திராணி, எல்லா விஷயம் தெரிஞ்சாதான் கும்பாபிஷேகம் பண்ண முடியும். எல்லா விஷயத்தையும் படிச்சாதான் ஹோமங்கள் பண்ண முடியும், பூஜைகள் பண்ண முடியும். அப்படி எல்லாம் தெரிஞ்சவா என்ன சொல்றான்னா, நஜானே மந்திர தந்திராணி, மந்திரம் தெரியாது, தந்திரம் தெரியாது, சாஸ்திரம் தெரியாது, மூடனி உதரப்படை உன்னுடைய பக்தியினால நான் கலந்து இருக்கின்றேன், பக்தியோடு இருக்கின்றேன், அந்த பக்தியை நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கின்றேன். இதில் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் நீங்கள் அதை பொருட்படுத்தாமல் எங்களுடைய பூஜையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தித்தோம். ஸ்வசக்தியா பூரிய கிருஷ்யதாம், உங்களுடைய சக்தியினாலே உங்களுடைய சாநித்தியமானது உங்களுடைய பிம்பத்திலே வர வேண்டும் என்றெல்லாம் இப்பொழுது பிரார்த்தனை செய்து கர்ப்பகையர் மட்டுகையர் மூலமாக பூஜை எல்லாம் செய்து இப்ப எல்லாம் விசர்ஜனம் பண்ணியாச்சு. இப்ப எல்லாமே தயார் பண்ணியாச்சு. கும்பாபிஷேகத்திற்கு எல்லா விதமான சக்திகளையும் நீங்க எடுத்துட்டு வந்தாச்சு. லைட்லாம் போடணும்னு சொன்னா முதல்ல ஒயர் கனெக்ஷன் கொடுப்பா, லைட்டை போடுவா. முதல்ல லைட் தெரியாது, எல்லாத்தையும் தொடர்பு ஏற்படுத்திட்டு அந்த ஒயரை ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கரண்ட்டை எடுத்து வந்து அங்க சொருகி அந்த சுவிட்சை போட்ட உடனே அந்த லைட்டானது எப்படி எரிகின்றதோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தயார் செய்து நாளை தினம் கும்பாபிஷேகம் செய்யும் செஞ்ச உடனே அம்பாளுடைய சக்தி இங்கே முழுமையாக இருக்கின்றது.